ஓம் சாந்தி. தன்னை அர்ச்சிக்க தானிருந்தானே என்ற இந்த நிகழ்வில் தேக அபிமானமற்ற தேகி அபிமானியாக நான் இருக்கின்றேன் என்ற ஒரு நினைவின் மூலமாக எவ்வளவு லாபங்களை பெறுகின்றோம். தேகி அபிமானியினுடைய அடையாளங்கள் என்ன, அதற்கான புருஷார்த்தங்கள் என்ன என்பதற்கு பதிலாக தேக அபிமானி என்றால் யார், எதை நாம் தேக அபிமானம் என்று கூறுகின்றோம், இதை நாம் புரிஞ்சுக்கணும். வெறுமனே நான் தேகம் என்று நினைப்பதோ, நான் ஆண் அல்லது பெண் என்று நினைப்பதோ, தன்னை பிறருடன் வேறுபடுத்தி கொள்ளாமல் எப்போதும் நாம் ஆத்ம உணர்வில் இருப்பதற்கான முயற்சியை மட்டுமே, பாயி பாயி திருஷ்டியை மட்டுமே நம்ம தேகி அபிமானி என்று கூற முடியாது. அப்போ தேகி அபிமானி என்றால் யார்? அவர்கள் தேக அபிமானமற்றவர்கள். தேக அபிமானத்தினுடைய அடையாளங்கள் என்ன, அது தெரிஞ்சால் தானே அதை நம்மளால் புரிந்து கொள்ள முடியும், நாம் அதை அனுபவமும் செய்ய முடியும். ஒரு தேக அபிமானி எப்போதுமே ஒரு அபிமானத்தினுடைய ஃபீலிங்கில் இருப்பார். யார் அபிமானத்தினுடைய ஃபீலிங்கில் இருப்பாங்களோ அவங்க தான் அவமானம் என்பதை கூட ஃபீல் பண்ணுவாங்க. எப்பயாவது நாம் இன்சல்ட்டடாக ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னா தேக அபிமானத்தில் இருக்கோன்னு அர்த்தம். அதே மாதிரி அடம்பிடித்தல், இது தேகி அபிமானுடைய குணமே கிடையாது. தேக அபிமானத்தில் இருக்கோம்னா அடம் பிடிப்பாங்க, சித்தம் பண்ணுவாங்க, சித்து கர்ணா, அதே மாதிரி ப்ரூஃப் பண்ண முயற்சி செய்வார்கள். அதே மாதிரி பாபா சொல்கிறாங்க, சில நேரத்தில் மனசு விட்டு ஒதுங்கி போகிறது, அதாவது விலகி இருத்தல், இது கூட தேகி அபிமானுடைய ஒரு ஸ்திதியே கிடையாது. மேலும் சோம்பேறித்தனமாகட்டும் அல்லது அலட்சியாகட்டும், இந்த அலட்சியம் கூட தேக அபிமானியினுடைய ஒரு அடையாளமாக இருக்கின்றது. ஆக எனக்கு ஒரு சோம்பேறித்தனம் வருகின்றது, அது எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, ஞானமோ யோகமோ தாரணையோ சேவையோ, நான் ஏதோ ஒரு சேவை பாபா எனக்கு கொடுக்கும்போது நான் சாக்கு போக்கு சொல்லுகின்றேன் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? நான் தேக அபிமானத்தில் இருக்கேனே தவிர தேகி அபிமானி அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த வேறுபாடை நாம் எந்த அளவுக்கு தெளிவாக கிளியராக நம்ம புத்தியில் வைத்திருக்கின்றோமோ அதற்கு ஏற்ப தான் நம்ம ஆத்மா அபிமானியினுடைய பயிற்சியை கூட நம்மளால் செய்ய முடியும், அதற்கான முயற்சியில் கூட நம்மளால் ஈடுபட முடியும். அதே மாதிரி எல்லாத்த விட முக்கியமானது பாபா சொல்கிறார், அழுதல். அழுகிறது என்பது தேகி அபிமானுடைய ஸ்திதியே கிடையாது. பாபா சொல்கிறாங்க, அழுகுறவங்க ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்று விதவை, இன்னொன்று அனாதை.
தாய் தந்தையற்ற குழந்தைகள் தான், அனாதைகள் தான் அழுவாங்க. பாபா நமக்கு தாயும் தந்தையுமாக கிடைத்திருக்கின்றார். வெறும் தாயும் தந்தையும் அல்ல, சர்வ சம்பந்தத்துடன் கிடைத்திருக்கின்றார். அப்போ எப்படி நாம் அழ முடியும்? அதே மாதிரி பாபா சொல்கிறாரு, நாம் சர்வ பிராப்திகளிலையும் சம்பன்னமாக இருக்கின்றோம். அப்போ எப்படி நாம் அழுவோம்? அதனால் நம்மளை விதவையை கூட கருத முடியாது. ஏன்னா நமக்கு சாஜனாக நாயகனாக கிடைத்திருப்பவர் என்றுமே அழியாத பாபா. அதனால தான் நான் சுமங்கலி என்ற ஒரு சுமர்த்தியில் இருக்கும்போது, அதுவும் யாருடைய சுமங்கலியாக நான் இருக்கின்றேன், அப்போ எப்படி எனக்கு அழுவ முடியும்? ஆக அழுதல் என்பது வந்தாலே நான் தேக அபிமானியாக இருக்கின்றேனே தவிர தேகி அபிமானி அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி எப்பொழுதுமே நாம் மலர்ந்த முகத்தோடு தான் இருக்கணும். அதுக்கு பதிலாக எப்போ நம்ம சிடுமூஞ்சி தனமாக இருக்கின்றோம் அல்லது சிடுசிடுப்பாக நாம் நடந்து கொள்கின்றோம் என்றாலே நம்ம ஆத்ம அபிமானி என்று கூற முடியாது. பாபா சொல்கிறாங்க, சில நேரத்தில் நீங்கள் மூட் ஆஃப் ஆகிடுறீங்க. அது ரொம்ப சர்வ சாதாரணமாக சொல்கிறீங்க, இன்றைக்கி என்னுடைய மூடு சரியில்லை, இன்றைக்கி நான் ஏதோ வேறு மூடில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் பாபாவினுடைய குழந்தைகள், பாபாவினுடைய பாலனையில் இருக்கக்கூடிய குழந்தைகள், பாபாவினுடைய பாக்கியத்தை அடைந்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் மூட் ஆஃப் என்ற வார்த்தையை பயன்படுத்தவே முடியாது. அதே மாதிரி சில நேரத்தில் ஓய்வின் மேலே நமக்கு அதிக விருப்பம் வருகிறது. ஓய்வு எடுத்து தானே ஆகணும் அப்படின்லாம் நம்ம நினைக்கிறோம். ஆனால் களைப்பற்ற சேவாதாரியாக இருப்பதற்கான முதல் அடையாளமே நம்ம ஆத்ம அபிமானியாக இருப்பது தான். அதே மாதிரி தன்னை தனிமைப்படுத்தி இருக்கின்ற ஒரு அனுபவம், I am aloof, நான் தனியாக இருக்கின்றேன் என்ற அனுபவம் கூட தேக உணர்வுனுடைய அனுபவம் தான். ஏன்னா எப்போ நம்ம பாபா கூட கம்பைன்டு ரூபத்தில் இருக்கின்றோமோ அந்த பாக்கியம் நமக்கு இப்போ தான் சங்கமயுகத்தில் தான் கிடச்சிருக்கு. எந்த சம்பந்தத்தில் வேணாலும் இணைஞ்சிருக்கலாம், எப்படி வேணாலும் அவர் நினைவில் இருக்கலாம், எப்படியாவது அவர் கூட நாம் இணைந்து இருந்து என் கூட இறைவனே இருக்கின்றார் என்ற அருமையான ஒரு அனுபவத்தை அனுபவிக்கின்ற இந்த யுகத்தில், இந்த சங்கம யுகத்தில் நாம் எப்பொழுதும் தேகி அபிமானியாக ஆத்ம அபிமானியாகவே இருப்போமாக. நல்லது. ஓம் சாந்தி.